காரணம் அவையென்றது என்னை கடாதி போல் நிகழ் காரியம் நேரணைந்து சமைந்து நின்னிடும் என்பது அது நேர்கிலோ. போரணைந்திடும் ஒன்றோடு ஒன்று பொருந்துமாயின் வருந்தியும் நீரணைந்து ஒரு தீயின் நின்றது கண்டதாயின் நிகழ்த்திடே என்று சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? அவங்க தான் காரணம் என்று சொல்வதற்கான காரணம் என்ன? தாய் தந்தை காரணம்னா அவங்களே இப்போ உங்க கருத்துப்படி அடுத்த கேள்வி கேட்பான், தாய் தந்தை தான் காரணம்னா ஏற்கனவே சொல்லியாச்சு, கடவுள் காரணத்தினால தான் இவர்கள் செய்கிறார். இன்னொரு புது கருத்து சொல்கிறார். காரணம் என்ற அவை என்றது என்னை கடாதி போல் நிகழ் காரியம். மண்ணில் எப்படி கடம் முதலானவை தோன்றுகின்றதோ அதுபோல நேரணைந்து சமைந்திடு நின்றிடும் என்பது அது நேர்கிற. நீ சொல்லுகிறாயே மண்ணில் தானாகவே குடம் உண்டாயிடும், தானாகவே ஒரு டம்ளர் வந்துடும், தானாகவே தட்டு வந்துடும் மண்ணில் இருந்து. அது குயவர் செஞ்சாதானே வரும். தானாகவே ஒரு மண்ணை சேர்ந்தா அது பானையாக மாறுமா? மாறாது. அது மண்ணை குழைச்சி சக்கரத்தில் வச்சு சுற்றி குயவர் செஞ்சாதான் வரும். அப்படி வரதை ஒத்துக்க முடியாது. போரணைந்திடும் ஒன்றோடு ஒன்று பொருந்துமாயின் வருந்தியும் நீரணைந்தது ஒரு தீயின் நின்றது கண்டதாகி நிகழ்ந்திரேன்னு. எப்படி நீரும் நெருப்பும் சம்பந்தப்பட்டு ஒரு பொருளாக வெந்நீர் போல தோன்றுகிறதோ அது போல இறைவனுடைய சங்கல்பம், இறைவனுடைய செய்கை எல்லாவற்றிலும் கலந்திருக்கிறது. அதற்கேற்ப போரணைந்திடும் ஒன்றோடு ஒன்று பொருந்துமாயின் வருந்தியும் நீரணைந்து ஒரு தீ நின்றது கண்டதாகி நிகழ்த்திடே என்று அதில் இது என்ன சொல்லுகிறாருன்னா, போர் ஒன்றுக்கு ஒன்று சம்மந்தப்பட்டு பொருள் புது பொருள் உண்டாகுதுன்னா அங்கே என்ன நடக்கும்? மோதல் தான் நடக்குமே தவிர்த்து அதனால ஒரு புது பொருள் உண்டாகாது. முதல்ல கிளாஷ் தான் ஏற்படும் அப்படின்னு சொல்லுகிறார். போர் அணைந்திடும் ஒன்றோடு ஒன்று பொருந்துமாயின், ஒன்றுக்கு ஒன்று சம்மந்தப்பட்டதுன்னா என்ன ஆகும்? புது ஒரு பிரச்சனை தான் உண்டாகும். இப்போ கெமிக்கல்ஸ்லாம் ஒன்றோட ஒன்று ஜாயின் ஆனால் என்ன ஆகுது? நமக்கு நல்லதாக இருந்தால் நல்லது நடக்கும். போர் அணைந்து ஒன்றோடு ஒன்று பொருத்தமாயின் வருந்தியும் நீரணைந்து ஒரு தீ நின்றது கண்டதாய் நிகழ்த்திடே. நீ சொல்றது மாதிரி சம்மந்தப்பட்டதில்லா சம்மந்தமில்லாத ஒரு பூதம் இரண்டு சம்மந்தப்பட்டு ஒரு புது பொருளை உண்டாக்கும் என்பதை எனக்கு காட்டுனார். இது நம்ம சொல்றோம், எரியூரும் நீர் போலங்கிறது நம்மளே சாமிக்கு உதாரணம் காட்டுகிறோம். ஆனால் இது நிகழாதது போல சாமி கேட்கிறார். நீரும் நெருப்பும் சம்மந்தப்பட்டு புது பொருளை உண்டாக்குகிறது என்பதை எனக்கு காட்டு. ஏன்னா ரெண்டுமே வெவ்வேறு பூதங்கள் இல்லையா? ரெண்டு பூதங்களும் உண்டாகி ஒரு பொருளை உண்டாக்குறது என்பதை காட்டு என்பதாக காட்டுகிறார். அப்போ இப்போ உடம்புக்கு காரணம் என்பது பூதம் மேவு புணர்ச்சியே என்பதாக அடுத்த பாடல் போகிறது. பூதம் மேவு இதுல இருந்தா நம்ம இன்னைக்கு பார்க்கணும். ஆக்சுவலாக 46 பாட்டு வரைக்கும் சென்ற வகுப்புல பார்த்தாச்சு. இன்னைக்கு பார்க்கக்கூடிய பாட்டு இந்த 47 பாட்டு தான். அதனால அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்துக்கு நம்ம ஏற்கனவே பார்த்த பாட்டு வகுப்பே சொல்லிட்டு இருந்தால் புது பாடல்களுக்கு என்னைக்கு மூவ் ஆகிறது? பூதம் மேவு புணர்ச்சியே புரிகாய காரணம் ஆகுமேல் காதல் ஆணொடு பெண்ணும் மேவு புணர்ச்சி காரணம் ஆவதென். ஆதியே உலகத்தில் ஆணோடு பெண்ணுமாய் அணைகாரியம் நாதன் நாயகியோடு கூடி நயந்த காரணம் என்பரே என்று சொல்கிறார். ஓ, நம்ம சாமி சொல்றார், சாமி உலகத்தில் உயிர்களெல்லாம் போகப்பட்டாதான் சுவாமி போகத்தில் இருந்தால் தான் நமக்கு போகம் கிடைக்கும் என்பதை உணர்த்துகிறார். சுவாமி தான் உயிர்களுக்கு உயிராக இருக்கிறார் எல்லாவற்றிலும். தாவில் சராசரங்கள் எல்லாம் தத்தம் துணையிடும் பொழிய கண்டார்னு சேக்கிழார் சாமி காட்டுகிறார்கள். அப்பர் சுவாமி கைலாயம் பார்க்கும்பொழுது உலகத்தில் உள்ள எல்லா ஆண்களுக்குள்ளும் சுவாமி இருக்கிறார், எல்லா பெண்களுக்குள்ளும் அம்பாள் இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் கைலாயம். உலகம் எங்கும் கைலாயமாக அப்படி தான் திகழ்கிறது. உயிரினங்கள் எல்லாவற்றிலும் கூட சுவாமி அம்பாள் இருக்கிறாங்க. அதை பார்க்குறோம். கோழி படையிடும் கூடி குளிந்து வருவன கண்டோம், அதனால் வண்ணப்பகண்டிலோடு வைகி வருவன கண்டோம்லாம் பாடுகிறார் அப்பர் சுவாமி. இடிகுரல் அன்னதோர் ஏனம் இசைந்து வருவன கண்டோம்னு எல்லா உயிரினங்களிடத்துமே ஆணும் பெண்ணுமாக சுவாமி இருக்கிறார். சுவாமி யோகத்தில் அமர்ந்த உடனே காமதேவன் கூட ரதியோடு சேர முடியலங்கிறது கந்தபுராணம் காட்டுகிறது. மன்மதனே ரதியோடு சேர முடியல. அவன் மன்மதன் எப்படி உலகத்து உயிரினங்களுக்கு போகத்தை ஏற்படுத்துவான்? அவனுக்கே போகம் வேணும்னா சாமி தான் இப்போ உதவி பண்ணி ஆகணும். அதனால சாமி போய் யோகத்தில் உட்காந்துட்டார். சனகாதி முனிவர்களுக்கு உபதேசம் வந்து கொண்டிருக்கிறார். அப்போது உலகத்தில் உள்ள உயிர்கள்லாம் போகப்படணும்னா சாமி அம்பாலோடு சேர வேண்டும். இதுதான் திருவாசகத்தில் சொல்கிறார். பெண்பால் உகந்திலனில் பேதாய் திருநிலத்தோர் வெண்பால் யோக எய்தி வீடு வருகான் சாழலோன்னார். இப்போ பூதம் மேவு புணர்ச்சியே புரிகாய காரணம் ஆகுமேல் காதல் ஆணுட பெண்ணும் மேவு புணர்ச்சி காரணம் ஆவதென். ஏன் அது நடக்குது? பூதமேவு புணர்ச்சி, உயிருக்கு ஒரு பூதங்களும் ஒன்றுக்கொன்று சேர்ந்துதான் உடம்பு உண்டாகுதுன்னா அதில் ஆணும் பெண்ணும் சேர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஆதியே உலகத்தில் ஆணோடு பெண்ணுமாய் அணைகாரியம் நாதன் நாயகியோடு கூடி நயந்த காரணம் என்பரேன்னு. சுவாமி அம்பாள் சேர்ந்து உலகத்தில் போகப்படுத்துவதனாலே உயிர்களும் இப்படி ஒன்றுக்கொன்று சேர்ந்து போகத்தை உண்டு பண்ணுகிறது என்று காட்டுகிறார். அந்த பாட்டு ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம்தான் இதெல்லாம் நமக்கு. அடுத்தது இவர் வினை அப்படிங்கிற விஷயத்துக்கு என்ன காரணம் சொன்னார்னா, 21வது பாட்டு உலகாயதம் கொள்கையில் 21வது பாட்டு, அதாவது இன்போடு துன்பம் எல்லாம்ங்கிற ஒரு பாட்டு இருக்கு பாருங்க. இன்போடு துன்பம் எல்லாம், ஏன் உலகத்தில் இன்பமும் துன்பமுமான அந்த அனுபவங்கள் நிகழ்கிறது என்று கேட்கும் பொழுது அதற்கு நாம் என்ன காரணம் சொல்லுவோம்? கர்மம்னு சொல்லுவோம். அவன் கர்மத்தை ஒத்துக்கொள்ளவில்லை. அது உயிர்களுடைய பொருட்கள் ஒன்றுக்கொன்று சேர்வதனால ஏற்படக்கூடிய இயல்பு தான். அதுக்கு என்ன சொன்னான் அவன்? நீரானது சந்தனத்தோடு சேரும் பொழுது ஒரு மாதிரியாகவும் நெருப்போடு சேரும் பொழுது ஒரு மாதிரியாகவும் ஆகிறது அல்லவா? அது பொருட்களுடைய சேர்க்கையினாலே. இப்போ நெருப்போட தண்ணி சேர்ந்ததுன்னா துன்பம், சந்தனத்தோட தண்ணி சேர்ந்ததுன்னா இன்பமாக இருக்குது நமக்கு. பொருளுடைய சேர்க்கையில தான் நமக்கு இன்ப துன்பம் உண்டாகிறதே தவிர்த்து உள்ளபடியே கர்மம் இல்லை என்பதை விதாவதானம் சொன்னான். விளக்கப்படுதுங்களா? நண்புணல் சந்தனாதி நடுகவும் அணுக உண்ணா மின்பொலி அழலினோடு மேவுவ நன்மை தீமை என் செய்தது இயம்பிடாய் எவையெல்லாம் இயல்பதாமேங்கிறது அவனுடைய கருத்து, உலகாயதன் கொள்கை. இந்த பாடலுக்கு தான் இப்போ நான் பார்க்கக்கூடிய பாடல் வந்து மறுப்பு பாடல். கந்தம் வெம்மை கலந்திடும் புனல் கண்மம் என் செய்தது என்றனை சந்தனம் தழல் சார நீர் இரு தன்மையுற்றிடுமாறு அதுவோர் தந்த கண்மம் இரண்டு அணைந்து தரும் சுகத்தொடு துக்கமும் சிந்தியா எழு சிவன் உற்றிடும் வேறு உடற்கு இலை தேறிட என்று சொல்கிறார். கிட்டத்தட்ட இந்த ஒரு பொருள் இரண்டு தன்மையோடு சம்பந்தப்படுங்கிற அந்த ஒரு விஷயத்தை மட்டும் ஏற்றுக்கொண்டு இவர் அவருடைய கருத்தை மறுக்கிறார். ஏன்னா தண்ணீரானது இதோடு சம்பந்தப்படும் போது சந்தனத்தோட சம்பந்தம் வாசனையாகவும், நெருப்போடு சம்பந்தப்படும் வெந்நீராக ஆகிறது உண்மைதான். அதுபோல உயிரோடுக்கும் இரண்டு வகை கண்மம் இருக்கு, அதை ஒத்துக்கிறோம். ஆனால் அது ஏன் உண்டாகிறதுங்கிற சொல்லுகிறான் பாருன்னு சொல்லுகிறார். கந்தம், கந்தம்னா வாசனை, கந்தம் மல்கு கமழ் புண் சடையாரேன்னார். அப்ப கந்தம் வெம்மை கலந்திடும் புனல் கண்மம் என் செய்து என்றன. இது கேள்வி, அவன் சேர்த்தது கேள்வி. சந்தனம் தழல் சார நீர் இரு தன்மையுற்றிடுமாறு அது ஓர் தந்த கண்மம் இரண்டு அணைந்தது தரும் சுகத்தொடு துக்கமும் சிந்தியா எழு ஜீவன் ஊற்று. நீ சொல்லுகின்றாய் நீரை போய் இதுக்கு உதாரணம் சொல்லுகின்றாய். நீரானது சந்தனத்தில் சம்பந்தப்படும் போது ஒரு மாதிரி ஒரு பொருளை இயல்பை விடுகிறது, நெருப்போடு சம்பந்தப்படும் போது ஒரு மாதிரியான தன்மையை பெறுகிறது. ஆனால் இங்கே நாங்கள் பேசுவது உடலை பற்றி கிடையாது. கண்மம் என்பது உடலோடு சம்பந்தப்பட்டது அல்ல, உயிரோடு சம்பந்தப்பட்டது. அதனால இந்த உடம்பு நீ சடப்பொருளாக கருதி கொண்டிருக்க, உடம்பு தான் உயிர்னு கருதி கொண்டிருக்கிறதுனால இந்த உதாரணத்தை நீ சொல்லுகின்றாய். ஆனால் இரண்டு விதமான தன்மை இருக்கு, இன்ப துன்பங்கிற தன்மை இருக்குங்கிறத ஒத்துப்போம். ஆனால் அது என்னது கிடையாது, இந்த உடம்பு கிடையாது, யாருக்கு தான் அது? உயிருக்கு தான். அதனால சீவன் ஊற்றிடும் வேறு உடற்கு இலை தேறிடே. நீ சொல்லக்கூடிய தண்ணீரும் ஒரு சடம் தான், உடம்பு ஒரு சடம் தான். அதனால உடம்புக்கு இயல்பு கண்மம் என்பது கிடையாது. இங்க கண்மம் என்பது உயிருக்கு தான், அது வேறு விஷயத்தினாலே கூட்டப்படுகிறது, அதை இங்க சொல்லலை. ஆனா கண்மம் எதற்கு? நீ சொன்ன ஓமை தப்புங்கிறார். முதல்ல நீரை காமிச்சு நீ சொன்ன இல்லையா, நீர் வந்து சந்தனத்தோட தப்பும்போது இன்பமாக இருக்குன்னா அதுக்கு இன்ப அனுபவம் உண்டா? நீருக்கு அனுபவம் உண்டா? ஆனா அனுபவம் உயிருக்கு இருக்கே, அப்போ அது எப்படி அதை பொருத்த முடியும்? அந்த ஓமை தப்பு அப்படிங்கிறதுனால யாருக்குத்தான் அனுபவம் சொல்லுகிறார்? சீவன் ஊற்றிடும், உயிருக்குத்தான் அனுபவம், உடலுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிவிட்டு அடுத்தது போகிறார். இன்பம் எய்தி இருந்து நீ வினையில்லை இங்கு இயல்பு என்றிடில் துன்பம் எய்திடுவான் என் மற்றிது சொல்லிடாய் சொலவல்லையேல் முன்பு செய்திடு கண்மம் என்று அறி கண்மமும் முதல்வன் அறிந்து அன்பினால் உருவிக்கும் அப்பையன் ஆங்கு அமைப்பொடு அனாதியே என்று சொல்கிறார். அதாவது இப்போ இயல்பு இயல்பு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாய கண்மத்துக்கு நான் ஒரு காரணம் கேட்கிறேன். நீ இன்பத்தை அனுபவித்துக் கொண்டு இருந்து கொண்டு, ஏன்னா இன்பமே தான் உன் வாழ்க்கை, உன் லைஃபே. உலகாயதனுக்கு என்னதான் முக்கியம்? இன்பம் தான். இன்பத்தில் அறிவை இன்புறு முத்தின்னு கடைசியில் ஃபர்ஸ்ட்டு என்னத்தை சொல்லுகின்றான்? பெண்களோடு சேர்ந்து அனுபவிக்கக்கூடிய இன்பம் தான் இன்பம்னு சொல்லிட்டான் அவன். அப்படி இருக்கும் பொழுது இன்பம் எய்தி இப்போ சொல்லிட்டாங்கிறதுனால உலகாயுதன்னா முழுக்க ஆண்கள் தான் போல் இருக்கு, அதனால பெண்களோடு சேர்ந்தது மட்டும்தான் இன்பம்னு அவனுக்கு மட்டும்தான் அர்த்தம் இல்லை. உலகாயுதனா பெண்களையும் எடுத்துக்க வேண்டியதுதான். அப்போ அவங்களுக்கு எது இன்பம்னு புரிஞ்சிக்க வேண்டியதுதான். ஆக மொத்தம் சம்போகத்தை தான் முதல் இன்பம்னு சொல்கிறார்கள். ஆண் பெண்ணுமா சேர்ந்து அனுபவிக்கக்கூடிய அந்த இன்பத்தை அவர்கள் முக்தி என்று சொல்கிறார்கள். இதுதான் கொள்கை. நீ எப்பொழுதுமே இன்பமே அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். இன்பம் அனுபவிக்கிறது எதெல்லாம் செய்யலாம்னு சொன்னா நீ இன்பம் அனுபவிக்கிறது என்னெல்லாம் செய்யலாம்னு சொல்லுகின்றான் உலகாயுதன். எல்லாமே செய்யலாம்னு சொன்னான். கொலை செய்யலாம், களவு செய்யலாம், ஊரடித்து உலையில போட்டு நீ கண்டிப்பாக இன்பமாக இருக்கணும், அவ்வளோதான். அந்த நீ ஊரடித்து உலையில போட்டாலும் உனக்கு அதெல்லாம் என்ன கிடையாது, ஒன்று பாவம்லாம் உனக்கு வராது, அதனால நீ சந்தோஷமா இருக்கணும், அதுதான் உனக்கு குறிக்கோள் அப்படிங்கிறது உலகாயுதனோட கொள்கை இல்லை. அதனால அப்போ நீ இன்பமாக இருந்து கொண்டு அது இயல்பு என்று சொல்லி கொண்டிருக்கிறாய். ஆக்சுவலா இவனோட முயற்சி இல்லாம இன்பமே வரப்போறது இல்லை இவனுக்கு. எப்போ அதை விட்டான். ஆனா இயல்பு இயல்புன்னு சொல்லி கொண்டிருக்க, இன்பம் என்பது இயல்புன்னா. இப்ப அடுத்த கேள்வி கேட்கிறார் சாமி, ஒருவேளை இன்கேஸ் நீ துன்பம் அடைந்தீன்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்கிறார். இன்பம் எய்தி இருந்து நீ வினை இல்லை இங்கு இயல்பு என்றிடில். பாட்டு எவ்வளவு தெளிவா வார்த்தை புரியாத மாதிரி போட்டிருக்காரு பாருங்க.
கிளியரா
துன்பம் எய்திடுவான் என் மற்றது சொல்லிடாய். ஏன் துன்பத்தை அடைகின்றாய், காரணம் சொல்லு. சொல்ல வல்ல இயல் ஏன்னா சொல்ல முடியாது. இப்போ இன்பம் இயல்பு துன்பம் இயல்புன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இன்பம் மட்டும்தான் வாழ்க்கை என்று அவன் சொல்லிக் கொண்டிருக்கிறான். அப்போ முன்பு செய்திட கண்மம் என்று அறி, நீ முன்னாடி செய்து வைத்திருக்க கண்மம் தான் உனக்கு இன்பமும் துன்பமாக மாறி மாறி வருகிறது என்பதை புரிந்து கொள். அதுவும் கூட தானா வராது, நீ சொல்றது மாதிரி. முதல்வன் அறிந்து அன்பினால் உருவிக்கும். என்ன வார்த்தை போட்டார் பாருங்க, வார்த்தையை அன்பினால் உருவிக்கும் இல்லையா?
அன்பினால் கருணையா
சிவபெருமான் நமக்கு ஏன் சார் கண்மத்தை கூட்டுக்கிறார்? என்ன போட்டு இந்த பாடா படுத்துறிய சாமி அப்படின்னு நம்ம சொல்லுகின்றோம்ல, அது நம்ம மீது அவர் கொண்ட கண்மம், இந்த சாரி கருணை என்று சொல்கிறோம்.
கருணை
அதனால பார்க்கில் பரிவேயாகும்னு சுபக்கத்துல வருகிறது. பார்க்க ஏசலையா இல்லையா? ஈசனார் முனிவு என்றும் பார்க்கில் பரிவே. அவர் கோவப்படுறது கூட என்னது, மரக்கருணை கூட நம்பாது என்னதான் கருணை தான். அப்பா அம்மா பிள்ளை அடிச்சாங்கன்னா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாமா? என்ன இந்த பிள்ளை நல்லா வரணும் அப்படிங்கிறதுக்காக தானே குழந்தைய அடிக்கிறது. தந்தை தாய் தம் சொலாற்றின் வந்திடாவடின் வளாரினால் முறுக்கி தீய பந்தமும் இடுவர் பார்க்கில் பரிவேயாகும் இந்த நீர் முறைமையன்றோ ஈசனார் முனிவும் அப்படின்னார். சிவபெருமான் நம்ம மீது கோவப்பட்டதும் கூட என்னதுதான், அம்மா அப்பா நம்ம மீது கோவப்படுறது மாதிரி தான். அம்மா அப்பா நாம் அழிந்து போகணும்னா கோவப்படுவாங்க, நம்ம நல்லா இருக்கணும் என்பதற்காகத்தான் கோவப்படுவாங்க. அப்புறம் சுவாமி நம்மளை அடித்து தீர்த்து அச்சம் பண்ணி எத்திரத்தாலும் ஈச இறைவன் செய்வது கருணை தான் என்பது சித்தியார் பாட்டு. அதனால் அடித்து அடித்து தீர்த்து அச்சம் பண்ணின்னு சொல்லுகிறார், அச்சப்படுத்துகிறார். சாமி மீது பயம் தேவையில்லை, பக்தி மட்டும் போதும் என்று சொல்கிறார்கள். ஆனால் சுவாமி மீது அச்சம் இருக்கணும் என்பது சித்தியார் காட்டுகிறது. அடித்து தீர்த்து அச்சம் பண்ணி என்று சித்தியார் பேசுது. அப்போ அச்சம் இருக்கணும்.
சாமி மீது பயம் இருக்கும். நம்ம மீது நமக்கு தலைவன் இருக்கிறான், அந்த தலைவன் எதை நம்ம எதை செஞ்சாலும் ஏற்றுக்கொள்வார் அப்படிங்கிற கொள்கை நம்மகிட்ட கிடையாது. நம்ம என்ன ஆட்டம் வேணாலும் ஆடலாங்கிறது கிடையாது. பிழையுலன பொறுத்திடுவீர் என்றடியின் பிழைத்தக்கால் பழி அதனை பாராமே படலம் வெண்கண் மறைப்பித்தீர். குழையுடைய வடிகாதா கோயில் உளாயோ என்ன உழையுடையான் உள்ளிருந்து உலகம் போகிறென்றானே என்பதாக சுந்தரமூர்த்தி சாமியே பாடுறார். பிழையுடனே பொறுத்திடுவீர்னு. நம்ம சாமி தானே இஷ்டத்துக்கு ஆட்டம் போடக்கூடாது, என்னைக்கு அடி விழுன்னு தெரியாது நமக்கு. அதனால் அடித்து தீர்த்து அச்சம் பண்ணி என்று பார்க்கிறோம். அதனால சிவபெருமான் நம்முடைய கர்மத்தை நமக்கு அறிந்து தான் கூட்டுகிறார். இன்றைக்கு நம்ம ஒரு துன்பத்தை அனுபவிச்சிட்டோம் அப்படின்னா அது நிச்சயமா சாமி நம்மளோட தொடர்பில் இருக்காருன்னு அர்த்தம். இன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம், நிச்சயமா அப்போ சாமி நமக்கு ஒரு தொடர்பில் இருக்காருன்னு அர்த்தம். சாமி கூட்டத்தானே நமக்கு கிடைக்கும். இதுதான் சாக்கிய நாயனார் பௌத்தர். அடுத்து நம்ம பௌத்தரை பார்க்க போகிறோம். பௌத்தர் சமயத்தில் இருந்த சாக்கிய சமயத்தில் இருந்த நாயனார் அவர் எல்லா சமயங்களும் கற்றுக்கொள்கிறார். ஆனால் அவருக்கு ஒன்றும் திருப்தி ஏற்படலை. எதையுமே அவர் படித்தாலும் நிறைய படிக்கிற மாதிரி என்னமோ தப்பாக இருக்குது, எதுவும் புரிய மாட்டுது, இந்த உலக விஷயத்துக்கு சரியான காரணம் யாரும் சொல்ல மாட்டாங்க, எந்த சமயம் சொல்ல மாட்டுதுன்னு நிறைவாகத்தான் சைவ சமயத்தை படிக்கிறார். சைவ ஆகமங்களை படிக்கும் பொழுது அதில் வினை என்பது நாளோடு சம்பந்தப்பட்டது என்று சொல்கிறார். செய்வினையும் செய்வானும் அதன் பயனும் சேர்ப்பானும் உய்வகையால் விதித்த பொருள் நான்காகும் அப்படின்னு சைவ சமயம் தான் சொல்லுகிறது. செய்வினை நாம் செய்த காரியம், செய்வினையும் செய்வானும் அதை செய்த ஒரு ஆள், அவன் ரெண்டாவது பொருள். அதன் பயன் மூணாவது பொருள். பயனை கொண்டு வந்து சேர்க்கிறவன் அது நாலாவது பொருள். அது அறிவுடைய பொருள். கர்மத்திற்கு அறிவு இல்லை. நம்ம ஒரு காரியம் செஞ்சோம்னா அந்த காரியம் செய்த நேரத்தில் அழிந்து போய்விடும். அந்த கண்மத்தை இவன் இதை செய்திருக்கிறான்னு சுவாமி தான் கணக்கு வைத்துக் கொள்கிறார். எழுதும் கீழ்கணக்கு என்னம்பர் ஈசன் பட்டோலை தீட்டும் படிபோற்று என்பதாக நமக்கு சாஸ்திரமும் தோத்திரமும் காண்பிக்கிறது. அதை பெருமான் கணக்கு வைத்துக்கொண்டு, கணக்கு வச்சுக்கிறாருன்னா நோட்டில் எழுதி வச்சுக்கிறாருன்னு அர்த்தம் இல்லை. அவருக்கு நோட்லாம் தேவையில்லை. அவர் பேரறிவு இல்லையா, அவர் சங்கல்ப மாத்திரத்தில் எல்லாம் செய்வார். நம்ம என்ன செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். அதை எப்போ கூட்டணுங்கிறதும் அவர் தான் டிசைட் பண்ணுறார். அப்போது இந்த கண்மத்தை சுவாமி இந்த உயிர்க்கேற்ப அதை பக்குவப்படுத்துவதற்காக கூட்டுக்கிறார். அதுதான் சேர்ப்பானும்னார். இதைத்தான் சிலப்பதிகாரத்தில் ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் அப்படின்னு சொல்லும். ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும்னா தானாக வந்து நாம் செய்த கண்மம் நம்ம வந்து அடைய முடியாது. அப்போ ஒரு அறிவுடைய பொருள் தான் இந்த ஒரு விஷயம் நடந்து போச்சு, எல்லாருமே நல்ல நோக்கத்தில் தான் செஞ்சிருக்கிறாங்க, ஆனால் தப்பாகி போச்சு, பாதிக்கப்பட்டாங்க ஒரு தரப்பு. ஆனால் யாராவது ஒருத்தன் தான் அந்த தப்பு நடந்த காரணமாக இருப்பான், அவனுக்கு அறியாமலே அபத்தி பூர்வமாக புத்தி பூர்வமாக தப்பு காரணமாக இருப்பான். அதனால தப்பு செய்யாதவங்களுக்கு அதை கொண்டு சேர்க்கலாமா? சேர்க்கக்கூடாது. அந்த கண்மம் தானாக வந்து சேரலாமான்னு சேரக்கூடாது. ஒருத்தன் அபத்தி பூர்வமாக செய்து விட்ட ஒரு விஷயம், அதனால பெரிய பாதிப்பு ஏற்பட்டு போச்சு. ஆனால் அதுக்கு பாதிப்படைந்தான் வேற ஒருத்தன் வெளியில இருக்கான், ஆனால் இவனுக்கு தான் என்ன செஞ்சோங்கிறதே தெரியல. இப்போ கர்மம் யாருக்குரியதாகும்? இதுக்கு யார் மூல காரணமாக அறிவோடு நிற்கிறானோ அவனுக்கு தான் அந்த கர்மம் இருக்கும் தவிர்த்து அபத்தி பூர்வமாக செஞ்சவனுக்கு வந்தால் அது குற்றம். அது அப்போது அந்த உண்மையான கர்மத்துக்கு காரணம் யார் என்பதை அறிந்து சேர்க்கக்கூடிய அறிவுடைய பொருள் சிவபெருமான். விளக்கம் புரியுதுங்களா? அப்போ இப்போது எப்போதும் நம்ம வகுப்பில் சொல்கிறதா, ஒரு நாய் மீது டீ கடைக்காரர் தண்ணியை ஊற்றுனாருன்னா, வெந்நீரை மட்டும் ஊற்றுனாருன்னா அது ரோட்டுக்கு ஓடும். ஒருத்தன் வண்டியில் வருவான், நாயை அடிச்சிட்டான், நான் வண்டியில் அடிபட்டு போச்சுன்னா இப்போ இந்த கண்மம் யாருக்கு வரும்? வண்டிக்காரன் வேகமாக போகணுன்னு போகிறான், வேலைக்கு போகணுன்னு. டீ கடைக்காரன் டீ கடையில் நாய் நின்னா டீ கடைக்கு யாரும் வரமாட்டான், என்ன இப்படி அசுத்தமாக இருக்குன்னு சொல்லி. அதனால் நாயை விரட்டுறான் அவன். நாய் போய் தான் ஆகணும், இப்போ நாயை அடித்து விரட்டி தான் ஆகணும். இவனுக்கு இதை பொறுத்தளவுக்கு நல்லது, அவனுக்கு அதை பொறுத்து நல்லது இல்லையா? இப்போ இந்த பேரில் யாருக்கு தான் அந்த கண்மம் போய் சேரும் அப்படிங்கிறது நமக்கே தெரியல பாருங்க. இப்போ யாருக்கு தெரியும்? சாமிக்கு தான் தெரியும். அப்போ ரெண்டு பேரில் யார் தவறு செஞ்சாங்க, யாருக்கு அந்த கண்மம் உரியதுங்கிறது சாமி தான் தெரியும். அப்போ அறிவுடைய பொருள் ஒன்று வேணும். சமணர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அவரவருடைய கண்மம் அவரவரே சென்று சேரும். எப்படி சார் சேரும்னா, பல்வேறு கூட்டத்தில் இருக்கக்கூடிய பசுவை தேடி தன்னுடைய கன்று சென்று சேருவது போல அந்த கண்மம் அந்த உயிரை சென்று சேரும்னா. பசுவும் அறிவுடைய பொருள், கன்றும் அறிவுடைய பொருள். ஆனால் கண்மம் அறிவற்றது. அது போய் எப்படி அறிவுடைய பொருளை தேடி சேர முடியும்? சேராது. அதனால் சேர்ப்பதற்கு ஒரு அறிவுடைய பொருள் வேணும். அவன்தான் கடவுள். உய்வகையால் விதித்த பொருள் நான்காகும், இந்நெறி சைவ நெறி அன்றி வேறு எதுக்குமே இல்லை என்று பெரிய புராணம் காட்டுகிறது. அதை பார்த்து தான் சாக்கியனார் சமயத்துக்கு வருகிறார், சைவ சமயத்துக்கு வருகிறார். அப்புறம் கல்லால சுவாமி பூ போடுகிறார். நேராக நமக்கு நேராக இருக்கார் இங்கே. அதனால் கல்லை இருந்து சாமியை பூஜை பண்ணுகிறார் என்று பார்க்கிறோம். அதனால் என்னெறியில் நின்றாலும் எக்கோலம் கொண்டாலும் மன்னிய சீர் சங்கரன்தால் மறவாமை பொருள் என்பது அவருடைய புராணத்தில் முக்கியமான விஷயம். அப்படி கர்மம் என்பதை சேர்ப்பதற்கு அறிவுடைய பொருளாகிய சிவபெருமான் வேணும். அதான் சொல்லுகிறார், முன்பு செய்திரு கர்மம் என்று அறி கர்மமும் முதல்வன் அறிந்து அன்பினால் உருவிக்கும், அன்பினால் அறிவிக்கும். அன்புங்கிறது நம்ம மீது சுவாமி வைத்திருக்கக்கூடிய அன்பு, நேசம் இல்லையா? அப்போ நேயம்னாலே சாமி தானே. ஞான ஞேய ஞாதிருங்கிறோம். ஞானம்னா திருவருள், ஞாதிருனா உயிர், நேயம்னா சிவபெருமான். நேயம் is nothing but நேசம். நேசம்னா அன்பு. அன்பே சிவம், அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலர் இதான் பாடார். அப்போ அன்பு தான் சிவம். நம்ம மீது உயிர்கள் பா நாம வைத்திருக்க சாமி வைத்திருக்க அன்பு, அதுதான் அவருடைய வடிவம். அன்பினால் உருவிக்கும் அப்பையன் ஆங்கு அமைப்போடு அனாதியே என்று பெருமான் கூட்டினாலும் அடுத்து என்ன சொல்கிறார்? கர்மமானது அனாதி என்று சொல்லுகிறார். ஆமாம் தானே? கர்மம் அனாதியே இல்லையா? எந்த கர்மம் அனாதி? இதுல நல்வினை தீவினையா? எல்லாமே அனாதியா? மூலகன்மம் அனாதி. மூலகன்மம் தான் அனாதி. மூலகன்மம் அதோடு உயிர் சம்பந்தப்படும் போது செய்து கொள்ளுகிறதே நல்வினையும் தீவினையும், அது உயிருடைய செய்கையிலிருந்து உண்டாகிறது. ஆனா கர்மம்ங்கிறது அனாதிங்கிறது என்னது? கர்மம்ங்கிற ஒரு பொருளை சாமி உண்டு பண்ணவில்லை, அது ஆல்ரெடி உயிரோடு சம்பந்தப்பட்டு தான் இருக்கு. அதுதான் இங்கே சொல்ல வரார். இங்கே சொல்வது நம்ம கொள்கை, அவன்கிட்ட சொல்லணும் இல்லையா? கர்மம் என்னது? அனாதி. இப்போ சுவாமி வந்து உயிர்களுக்கு கூட்டுகிறாருன்னா அவரும் சம்மந்தம் இல்லாத ஒரு பொருளை உயிரோடு சேர்க்க முடியாது. ஏன்னா இல்லது தோன்றாது, உள்ளது அழியாது. இப்போ உயிருக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு கர்மத்தை கொண்டு சாமி சேர்க்க முடியுமானா சேர்க்க முடியாது. சேர்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இல்லாத ஒரு பொருளை புதுசாக உண்டு பண்ண முடியாது, ஈவன் சாமியாகவே இருந்தாலும்.
விளக்கம் புரியுதுங்களா? விச்சதன்றி விளைவு செய்குவான்ங்கிறது எல்லாமே மாயையிலேருந்து தான் தயார் பண்ணி காட்டலாம். அவர் திருவருளை காமிக்கிறான்.
நாம செயல்படுத்துறது தான் எடுத்துக்கணும்.
அதான். அதனால உயிருக்கு கண்மத்தை சேர்க்கிறோன்னா அனாதியிலிருந்தே உயிரோட அந்த கண்மம் சம்மந்தப்பட்டு இருந்தால் தான் அதை சேர்க்க முடியும். அவர் உயிருக்கும் கண்மமும் சம்மந்தம் இல்லைன்னா அது என்ன ஆகாது, சேராது. அதனால தான் நம்ம என்ன சொல்லுவோம், அனாதி முப்பொருளாகிய பாசங்கள்ல ஆணவம் கண்மம் மாயை மூணுமே உயிரோடு சம்மந்தப்பட்டு தான் இருக்கு டிஃபால்ட்டாகவே. இதை நம்மளுடைய வகுப்புல பலதாக சொல்லியிருக்கோம். ஒரு நெல்லுக்கு உமி, தவிடு, முளை மூணுமே இருப்பது போல உயிருக்கும் என்ன இருக்குது? கண்மமும் இருக்குது, மாயையும் இருக்குது, ஆணவமும் இருக்குது. இது மூணுத்துல ஆணவ மலம் மட்டும் உயிருக்கு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு, அறியாமை ஏற்படுத்தியிருக்கு. அதனால அறியாமை ஏற்படுத்திருக்கக்கூடிய ஆணவ மலத்தை நீக்குவதற்காக உயிர் கூடவே இருக்கக்கூடிய ரெண்டு பொருள் கண்மமும் மாயையும் அதை சேர்க்கிறார் சாமி. அதனால கண்மத்தையும் மாயையும் வெளில இருந்து எங்கேயோ சாமி சேர்த்திருக்காருன்னு அர்த்தம் கிடையாது. ரெண்டுமே எங்க இருக்கு? வெரி குட், உயிர் கூடவே தான் இருக்கு. ஆனா அது என்ன இல்லை, ஆக்டிவேஷனா இல்லை. அதை ஆக்டிவேட் பண்றது தான் சாமி சேர்க்கிறார் சேர்க்கிறார்னு நம்ம சொல்லி கொண்டிருக்கிறோம். மலத்தை கொடுத்து மலத்தை மலத்தால் நீக்கிறது, முல்லை முள்ளால் எடுப்பது, கரையை கரையால் எடுக்கிறது சொல்றதெல்லாம் என்னது? இப்போ டெட்டர்ஜென்ட்டுங்கிறது உயிர் துணியோட சம்மந்தப்படாத பொருள். உதாரணம் கூட பாருங்க, டிடர்ஜென்ட்னு போடுறோம், ஓர் மண்ணை போட்டு வண்ணாறு துணியை தேய்க்கிறாருன்னு உதாரணம் சொல்றாங்க. அந்த ஓர் மண்ணு துணியோட சம்மந்தப்படாத ஒரு பொருள், அதை போட்டு நீக்குது. ஆனா கண்மமும் மாயும் எதோட சம்மந்தப்பட்டது? இயல்பாகவே உயிரோட சம்மந்தப்பட்டது.
இயல்பாக உயிரோடு சம்பந்தப்பட்டது,
சம்பந்தமா இருக்கிற ஒரு ஆள் ஆனா என்னவா இருக்கார் அவரு? செயல்படாம இருக்கார்.
செயல்படாம இருக்க
இதை செயல்படுத்துறது சாமியோட வேலை, கண்மத்தையும் மாயையும். ஆனா உயிர் அனாதையா இருக்கும் பொழுதே ஆணவமும் அனாதையே இருக்குது, மாயையும் அனாதையா இருக்குது, கண்மமும் அனாதையா இருக்குது.
ஆணவம் மும்மலங்களும்
இதுதான் முக்கியமான விஷயம், இதை புரிந்து கொள்ள வேண்டும்.
எல்லாமே.
அதுதான் கண்மம் அனாதி என்று இதில் எடுத்து காட்டுகிறார் அவனோட அருணந்தி பெருமானார். அமைப்பினோடும் அனாதியே என்று சொல்கிறார்.